என்னுடைய சுருக்கமாக சில கருத்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் நேரம் இங்கு அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கு அந்த தீர்வுக்கு மூல காரணமாக இருந்தவர் ஐயாத்துரை ஐயா அவர்கள்தான். அவர்தான் விடாது எங்களுடைய கட்சியினருடனும் என்னுடனும் தொடர்பு கொண்டு நேரிலும் தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை முன்வைத்திருந்தார். அந்த வகையில் அதனுடைய நியாயங்களை ஏற்றுக்கொண்டு தற்துணிவின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த காணிகளை அன்று கிடைக்க செய்திருந்தோம். அது மேலே போதாது இருந்தாலும் இப்போ திரு காந்தி சனசம நிலைய தலைவர் திரு நவநேசன் அவர்கள் நாற்பத்தேழு குடும்பங்களுக்கு காணி இல்லை என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் தற்சமயத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் அதை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் உறுதி கூற விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லுகின்றவற்றை செய்கின்றவர்கள், செய்கின்றவற்றை சொல்லுகின்றவர்கள். அந்த வகையில் நிச்சயம் உங்களுக்கு அதை கிடைக்கச் செய்வேன். இது ஒரு தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுடைய ஒரு பிரதிநிதி என்ற வகையில் அல்ல உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவன் என்ற வகையில் நான் அதை நிச்சயம் உங்களுக்கு நான் பெற்றுத் தருவேன் என்பதையும் கூறிக்கொண்டு, அதைவிட வாழ்வாதாரம் வேலை வாய்ப்புகளை பற்றியும் அவர் திரு நவநேசன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மைதான், இங்கே மாத்திரமல்ல பல இடங்களிலே வந்து பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இங்கே ஒரு விசேடமான பிரச்சனைகள் இருக்கின்றபடியினால், அதாவது உங்களுக்கு தெரியும், கட்சியினுடைய கொள்கை மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அந்த வகையில் ஆளுங்கட்சிகளோடு ஒரு பொறிமுறை ஒன்றை வகுத்து எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்திற்கூடாக கடந்த காலங்களில் நாங்கள் பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வு கண்டிருக்கின்றோம். தற்போது கூட உங்களுக்கு தெரியும், நாங்கள் சிலிண்டர் சின்னத்துக்கு ஆதரவாக எங்களுடைய மக்கள் மத்தியில் வாக்களை கேட்டிருந்தோம். மக்களும் ஓரளவுக்கு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதுக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தென்னிலங்கை நிலைமை அதுக்கு மாறாக இருந்தபடியினால் அது எங்களுடைய கையை விட்டு போய்விட்டது. அதே நேரத்தில் ஒரு புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது, நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் ரெண்டு ரெண்டரை மாதத்தில் நல்ல முடிவுகள் நல்ல தீர்வுகள் வரும் என்று நினைக்கின்றேன். நான் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வேன் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் அப்படி செல்லுகின்ற பொழுது நிச்சயம் ஆட்சியில் இருக்கின்றவர்களோடு கலந்துரையாடி, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அதே நேரத்தில் எங்களுடைய தேசிய நல்லிணக்கம் காரணமாக தென்னிலங்கை அரசுகளோடு எங்களுக்கு ஒரு நல்ல உறவு, ஒரு பரஸ்பரம் உறவுகள் இருக்கின்றது. அதுபோல தற்சமயம் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற ஜனாதிபதி தோழர் அருண திசனா அரு அருணகுமார திசநாயக்கவோடும் ஒரு புரிந்துணர்வு இருக்கின்றது. ஆனால் அது இப்போதைக்கு நான் அதை செய்ய விரும்பவில்லை. தேர்தல் முடிந்த பிறகு, அந்த வெற்றிக்கு பிறகு ஆட்சியில் இருக்கின்றவர்களோடு கலந்துரையாடி என்று அவர்களும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் இன்று தேசிய நீரோட்டத்தில் ஜன வழிமுறைக்கு வந்து ஆட்சியை இன்றைக்கு கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதுபோல் நாங்களும் ஒரு காலகட்டத்தில் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட நாங்கள் இப்போ கொள்கை என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில கொள்கையில் வேறுபாடுகள் இல்லை. அதாவது அவர்கள் ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள், ஈபிடிபியும் இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது. அந்த வகையில் எங்களுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு இருக்கின்றது. அது தேர்தலுக்கு பிறகு வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இபிடிபியினுடைய வீண சின்னத்தினுடைய வெற்றிக்கு பிறகு நிச்சயம் அது நிறைவேறும் என்பதை உங்களுக்கு என்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தி கொண்டு, அதைவிட நீங்கள் இன்னும் பல வகையான பிரச்சனைகள் எதிர்கொள்ளுகின்றீர்கள். இந்த தேர்தல் காலத்தை தவிர்த்து தேர்தல் முடிந்த கையோடு நான் நிச்சயம் வருவேன். உங்களோடு இந்த கிராமத்தில் வாழுகின்றவர்கள் என்னோடு நெருக்கமாக இருக்கின்றார்கள். அப்போ ஐயாத்துரை போய்விட்டார் என்பது கவலையாக இருந்தாலும் அவரது உறவினர்கள், அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகள் மற்றது அவருடைய கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னோடு இருக்கின்றார்கள் நெருக்கமான தொடர்பில். ஆனபடினால் இந்த தேர்தல் முடிந்த கையோடு வெற்றியின் பின்பு நான் மீண்டும் உங்களை வந்து சந்தித்து ச சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் கூட்டிக் கொண்டு வந்து உங்களுடைய அந்த பிரச்சனைகளை தீர்ப்பேன். அதே போல் நான் இந்த நாங்கள் சிலிண்டர் சின்னத்துக்கு நாங்கள் வாக்கு கேட்டிருந்த நாங்கள் நீங்கள் எங்களை நம்பி வாக்களித்திருந்தீர்கள். அப்போ அந்த அவர் ஆட்சியை தொடர்ந்திருந்தால் இந்த வேலை வாய்ப்பும் நாங்கள் விரைவில் செய்திருக்கலாம் என்ற எங்கள்கிட்ட அந்த திட்டம் இருந்தது. இந்த காங்கேசந்துறை சீமந்து தொழிற்சாலையை அது என்ன மாதிரி பயன்படுத்தி இந்த இந்த சுற்று வட்டாரத்துக்கும் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளுக்கும் அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது கைவிட்டு போய்விட்டது. இருந்தாலும் மீண்டும் விக்ரமாதித்தன் என்ற வகையில் நான் இந்த உங்களுடைய நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து தருவேன் என்று
தமிழரசு கட்சியின் கூட்டத்துக்கு பிறகு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைவதற்கு அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு கூட்டணி மீண்டும் அமையும் அமையுமாக இருந்தால் உங்களுக்கு சவாலாக அமையும் என்று நினைக்கிறீர்களா? தேர்தல்
எந்த வகையிலையும் சவாலாக அமையாது. கடந்த காலங்களில் நாங்கள் பல சவால்களை எதிர்கொண்ட நாங்கள் எங்கள்கிட்ட உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது. நிச்சயம் நாங்கள் இந்த முறையும் தொடர்ந்து வென்று பாராளுமன்றத்துக்கு போவோம்.
எந்தெந்த மாவட்டத்தில் போட்டியிடுற?
நாங்கள் இலங்கையில் வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவ மூன்று மாவட்டங்கள், அதை விட கொழும்புலையும் நாங்கள் போட்டி போட இருக்கின்றோம்.
பாதங்களை பணிந்து கொண்டு இன்றைய.